உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கலியுகத்துக்கு முருகர் மட்டும்தான் தெய்வமா? அப்ப இந்த கலியுகத்துல முருகரை மட்டும்தான் வணங்கணுமா?
கலியுக கடவுள் மட்டுமல்ல, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எல்லா யுகத்துக்கும் ஒரே கடவுள் தான் நமக்கு தெரியும். சித்தர்கள் ஒரு ஃபார்முலா சொல்றாங்க. கடவுள் எங்கே இருக்காங்க அப்படின்ற கேள்விக்கு ஞானிகள் என்ன பதில் சொல்றாங்க? நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்காங்க. இந்த தேகத்துக்குள்ள எங்க இருப்பாங்க? அந்த முருகன் எது வழியாக வெளிப்பட்டவன்? சிவனின் கண்கள் வழியாக வெளிப்பட்டவன்.
நெற்றிக்கண்.
அப்போ இந்த எலும்பு, சதை, ரத்தம், புலால், மாமிசம் இல்லாத ஒரு இடத்திலிருந்து வெளிப்பட்டதால் அவன் கலியுக தெய்வம் மட்டுமல்ல. இந்த dosham எதனால வருது அப்படின்னு ஞானிகள் அதுக்கு ஒரு அழகான அடிக்கோடிட்டு இருக்காங்கன்னா, யார் ஒருவன் தன்னுடைய தகப்பனுக்கு மரியாதை செய்யவில்லையோ, ஒரே ஒரு எளிமையான மந்திரம் சொல்லுங்க, எல்லாமே சரியாயிடும்.
ஒரு மந்திரம்னால எந்த தோஷம்னாலும் நிவர்த்தி ஆயிடும்.
ஆமா, எல்லா தோஷமும் சரியாயிடும்.
கடவுளை அடையிறதுக்கு என்ன ஒரு எளிமையான வழி இருக்கு?
தனக்குள் இறைவனை அனுபவிப்பதற்கான சூத்திரம் ஒரு அற்புதமான சாவிதான் இந்த மன்னிப்பும் நன்றிகளும் என்ற நமகா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். சோ இந்த நிகழ்ச்சியில நமக்கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யகவிராயர். சோ இவர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரபல ஜோதிடர் மற்றும் சித்தர்களுடைய வழிகளை ஃபாலோ பண்றவர். சோ அவர்கிட்டதான் இந்த தடவை நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அவரை முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஆஹ் சார், நம்ம போன்லயே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும்.
கண்டிப்பா.
சோ அதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கேட்கறதுக்கு அவ்வளோ கேள்விகள் இருக்கு. எங்களுக்கு வந்து சந்தேகங்கள் தீர்ந்த பாடு இல்லை எப்பயுமே ஆன்மீகம் ரீதியா.
சரி,
சோ எல்லா ஒரு ஆன்மீகத்துல நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தோம் அப்படின்னாலுமே அதுல சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. சோ இதுல இப்ப நடைமுறையில இருக்கிற சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம தமிழ் கடவுள்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடவுள்கள் இருக்காங்க. ஆஹ் விநாயகரா இருக்கட்டும், சிவன், பார்வதி, ஆஹ் முருகன், பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடவுள்கள் இருக்காங்க. ஆனா இப்ப கலியுக கடவுள் முருகர் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். சோ இந்த கலியுகத்துக்கு முருகர் மட்டும்தான் தெய்வமா? சோ அப்ப இந்த கலியுகத்துல முருகரை மட்டும்தான் வணங்கணுமா, இல்ல மத்த கடவுள்களையும் வணங்கினாலும் நமக்கு பலன் கிடைக்குமா?
அற்புதமான கேள்வியோட துவங்கியிருக்கோம். ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்.
சித்தர்களுடைய வழியில பயணப்பட்டதுனால நாம ஒரு நுட்பமான ரகசியத்தை இங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கலியுக கடவுள் மட்டுமல்ல, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எல்லா யுகத்துக்கும் ஒரே கடவுள் தான் நமக்கு தெரியும். சித்தர்கள் வந்து கடவுளை வித்தியாசப்படுத்தி காட்டுவாங்களாமா?
கிடையாது.
சிவனாக இருந்தாலும், முருகனாக இருந்தாலும், இல்ல ஐயப்பனாக இருந்தாலும், பெருமாளாக இருந்தாலும், சக்தியாக இருந்தாலும், அல்லது பரிவார தேவதைகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் ஏகமாக பார்ப்பதுதான் சித்தர்களுடைய நோக்கம்.
ம்.
அதை அநேகமாக, அதாவது இந்த மனம் என்பது பிரித்தாலும் சூழ்ச்சி கொண்டது.
ஆ.
இந்த மனம் எப்படிப்பட்டது? ஒன்றை பலவாக பார்த்து பார்த்து ஏகம் என்ற ஒன்றை அறியாமலேயே நாம் இந்த பிறவி முடிந்து விடுகிறது.
ம்.
இந்த சித்தர்கள் வழி பயணப்படக்கூடிய அத்தனை ஆன்மீக அன்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ரகசியம் என்னன்னா, சித்தர்கள் எல்லா தெய்வத்தையும், அது ஹிந்து மதம் மட்டுமல்ல, அனைத்து இந்த தெய்வம் என்ற நாமத்தில் எதெல்லாம் சொல்லப்படுகிறதோ அதை எல்லாவற்றையும் ஏகமாக பார்ப்பார்.
ஆ.
அப்போ ஏகமாக பார்க்கக்கூடிய அந்த ஞானம் வரப்பெற்ற அந்த மகான்களுக்கும் அந்த தீர்க்கதரிசிகளுக்கும் அந்த ஞானிகளுக்கும் ஒரு ஒரு அற்புதமான விஷயம் தோணுது. அது என்ன ஏகம் அப்படின்னா, இப்போ நம்ம உடம்புக்குள்ள ஏகப்பட்ட உறுப்பு, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு, மனம் இருக்கு, அதுக்கப்புறம் புத்தி இருக்கு, சித்தம் இருக்கு, அகங்காரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்போ சித்தர்கள் ஒரு ஃபார்முலா சொல்றாங்க.
ம்.
கடவுள் எங்கே இருக்காங்க அப்படின்ற கேள்விக்கு ஞானிகள் என்ன பதில் சொல்றாங்க? நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்காங்க.
ஆ.
கடவுள் எங்க இருக்காங்க?
நம்ம உடம்புலயே
நம்ம தேகத்துக்குள்ள இருக்காங்க. இந்த தேகத்துக்குள்ள எங்க இருப்பாங்க? எலும்பு, சதை, ரத்தம், புலால், மாமிசம் கமழக்கூடிய இந்த ஒரு அழுக்கான கூட்டுக்குள்ளியா இறைவன் இருப்பாரு. இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கம்மா, அந்த வீட்டுக்குள்ள உங்களுடைய படுக்கை அறையோ உங்களுடைய பூஜை அறையோ எப்படி வச்சுப்பீங்க? இல்ல நாம போய் கழிவறையில போய் படுத்துப்போமா?
கிடையாது.
அப்ப இந்த அண்ட சராசரத்தை படைத்த இறைவன் இந்த உடம்புக்குள்ளதான், இந்த தேகத்துக்குள்ளதான் இருக்கான் அப்படின்னா, அவன் இந்த தேகத்துக்குள்ள எங்க இருப்பான்? இந்த புலால் கமழக்கூடிய கூட்டிலேயா இருப்பான்?
ம்.
இருக்க முடியாது. சரி, அவன் மனசுக்குள்ள இருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ள தேடி போனா மனசுக்குள்ள என்ன இருக்கு? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், வீரம், டம்பம்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான விகாரங்கள் இருக்கு. அப்ப மனசுக்குள்ள இறைவன் இருப்பானா?
கிடையாது.
அங்கேயும் இருக்க மாட்டான். சரி, மனசு உடம்புக்குள்ளேயும் இருக்க மாட்டான், மனசுக்குள்ளேயும் இருக்க மாட்டான். பேலன்ஸ் என்ன இருக்கு? உயிர், ஜீவன். ஜீவனுக்குள்ள இருப்பானா உயிருக்குள்ள இருப்பானான்னு தேடி போனா அங்க என்ன இருக்குன்னா, அங்க நான் எனதுங்கிற அகங்காரம் இருக்கு.
ம்.
அப்ப இந்த உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருள்களையுமே இறைவன் இருப்பானா இருப்பானா இருப்பானான்னு தேடி தேடி கண்டுபிடித்த ஞானிகள் அப்ப அந்த ஏகத்தை தேடி அலையிறாங்க, பயணப்படுறாங்க, பிறவிதோறும் அலையிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து ரொம்ப நுட்பமா கவனிக்க வேண்டிய விஷயம், இறைவனை ஏகமாக பார்க்க பழகிட்டா இந்த உலகத்துல சண்டை வருமா?
கிடையாது.
இந்த உலகத்துல இந்த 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 மதங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தங்கள் தானமா இந்த உலகத்துல அதிகம்.
ம்.
இந்த உலகத்துல இனி இதை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த உலகத்துல சண்டை வரக்கூடாது, சமாதானமாக மனிதர்கள் ஏக இறைவனை வழிபடணும் தான் சித்தர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் அவங்க தேடி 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 கண்டுபிடிக்கும் போதும் இந்த உடம்புக்குள்ள எலும்பு, சதை, ரத்தம், மாமிசம், புலால் இல்லாத ஒரு இடத்தை பார்க்கறாங்க. அது என்ன அப்படின்னா அதை புருவ மத்தின்னு சொல்றாங்க. அந்த புருவ மத்திக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா இரண்டு கண்கள் இருக்கு. கண்களுக்குள்ள எலும்பு இருக்கா, சதை இருக்கா, ரத்தம் இருக்கா? எதுவுமே இல்லாத அந்த கண். அந்த முருகன் எது வழியாக வெளிப்பட்டவன்? சிவனின் கண்கள் வழியாக வெளிப்பட்டவன். அப்போ இந்த எலும்பு, சதை, ரத்தம், புலால், மாமிசம் இல்லாத ஒரு இடத்திலிருந்து வெளிப்பட்டதால் அவன் கலியுக தெய்வம் மட்டுமல்ல, எல்லா யுகத்துக்கும் அவனே தெய்வமாக இருக்கிறான் என்ற ஞான ரகசியத்தை சித்தர்கள் இந்த உலகத்திலே போதிக்கிறார்கள். எல்லோரும் அந்த அந்த ஞான ஸ்கந்தனை, முருகனை ஆத்ம சுத்தத்தோடு, அதாவது நம்மளுடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, ஏக்கத்திற்காக, எதிர்பார்ப்புக்காக, பிரச்சனைக்காக அந்த முருகனை ஏகமயமாக தரிசிக்க வேண்டும், சித்தர்கள் சொன்ன வழி பயணப்பட வேண்டும் என்ற நுட்பத்தோடு இந்த பயணத்தை தொடருவோம்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. சோ நம்ம கடவுளை போய் நேரா ஒரு கோவிலுக்கு போனோமா, சாமியை பார்த்தோமா, கடவுளே என்னை காப்பாத்து, என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கு அப்படின்னு சொல்லிதான் நம்ம கும்பிடுறோம்.
கண்டிப்பா.
ஆனா கடவுள் எங்க இருக்கிறாரு, எப்படி நம்ம வழிபடணும், அவர்கிட்ட நம்ம என்ன விஷயம் கேட்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
நன்றி.
அதே மாதிரி நீங்க ஒரு ஜோதிடரும் கூட, சோ ஜோதிடர் ரிலேட்டடான ஒரு சந்தேகமும் எங்களுக்கு இருக்கு.
சொல்லுங்கம்மா.
இப்ப நம்ம ஒருத்தருடைய ஜாதகம் பாக்குறோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சாதாரண மனுஷராகவும் சரி, ஒரு ஜோதிடராகவும் சரி, டக்குன்னு அந்த அவரோட ஜாதகத்துல dosham இருக்கா அப்படின்னு தான் முதல்ல பாப்பாங்க. ஆஹ் செவ்வாய் தோஷமாகட்டும், ராகு கேது தோஷமாகட்டும், மாங்கல்ய தோஷமாகட்டும், இந்த மாதிரியான தோஷங்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா. ஆமா.
சோ இந்த தோஷங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு என்ன நடக்கும்? திருமண தடையாகும், தொழில் வளர்ச்சி தடையாகும், ஆஹ் குழந்தையின்மை பிரச்சனையாகும், ஒரு இனிமையான நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அமையிறது ஒரு மிகப்பெரிய கடினமாக இருக்கும். சரி, அடுத்து அதுக்கு சரி இதெல்லாம் சரி பண்றதுக்கு என்ன ஒரு பரிகாரம்ங்கிறத மக்கள் வந்து தேடுறாங்க. சரி, இந்த பரிகாரம் நான் கோடி கோடியா கொட்டி நான் செலவு பண்ணி இந்த பரிகாரம் செய்யறேன், எனக்கு நிம்மதி கிடைக்குமா, எனக்கு இந்த dosham போகுமா?
முதல்ல தோஷம்னா என்ன அப்படின்றத இது அதே சித்தர்கள் தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த வானசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரத்தை உண்டாக்குனதே சித்த புருஷர்கள் தான். அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க எடுத்து வச்ச அடிப்படை dosham, ஒரு சின்ன ஒரே ஒரே ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த கேள்விக்கான பதில் தொடங்குறேன். அகத்திய பெருமான் தான் ஜோதிட சாஸ்திரத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிரந்தங்கள், அதாவது ஸ்லோகங்கள் கொண்ட அந்த சுவடி நூல்.
அந்த நூலை எழுதி அரங்கேற்றம் பண்ணும் போதும் அந்த மன்னன் கேட்கிறான், ஐயா ஜோதிடத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க ஐயா. அதுக்கு அந்த அகத்திய பெருமான் சொல்றாரு, கடல்ல நாய் நக்கி குடிச்ச அளவுதான்ப்பா நானே குடிச்சிருக்கேன். அப்போ இது உருவாக்கின அகத்திய பெருமானே என்ன சொல்றாரு, இது வந்து அவ்வளவு பிரம்மாண்டமானது. அப்போ இப்ப நம்ம jothidam பார்க்கிறோம், எல்லாருக்கும் தேவை இருக்கு. இப்போ நமக்கு ஏன் பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம முதல்ல அணுகுவதற்கு தான் jothidam பார்க்கிறோம். இப்போ சூரியன் என்று சொல்லக்கூடியது தகப்பன் கிரகம், அதாவது அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம், அதாவது பித்ருகாரகன்னு சொல்லுவாங்க. சந்திரன் என்பது மாத்ருகாரகன், அதாவது அம்மாவை குறிக்கக்கூடியது. அடுத்தது செவ்வாய் சகோதரர்களை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் களத்திரக்காரன், கள அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் குறிக்கக்கூடியது. சனி பகவான் ஆயுள் காரகன். இப்படி ஒவ்வொரு கிரகங்களையும் ஒவ்வொன்றுத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுவாங்க. ராகு கேது என்பது தாத்தா பாட்டியை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுவாங்க. இப்போ இந்த dosham எதனால வருது அப்படின்னு ஞானிகள் அதுக்கு ஒரு அழகான அடிக்கோடிட்டு இருக்காங்கன்னா, யார் ஒருவன் தன்னுடைய தகப்பனுக்கு மரியாதை செய்யவில்லையோ, யார் ஒருவன் தன்னுடைய அப்பா அப்பா அப்பாவோட அப்பா அவங்க அப்பா அந்த பித்ருக்கள் வழி தாத்தா பாட்டி, இன்னைக்கு எத்தனை அனாதை ஆசிரமங்கள், எத்தனை முதியோர் இல்லங்கள், அவர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய dosham வரும். யார் ஒருவர் தன்னுடைய தாத்தா பாட்டியை சரியாக கவனிக்கவில்லையோ, ராகு கேது சாயா கிரகம், அவர்கள் அத்தனை பேருக்கும் ராகு கேது dosham வரும். இப்ப ராகு கேது dosham சர்ப தோஷம்னா பாம்பு அடிக்கிறது இல்லை, நம்மளுடைய பித்ருக்களை கவனிக்காமல் இருப்பது. யார் ஒருவர் மனைவிக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு களத்திர dosham வரும். யார் ஒருவர் ஒரு மாற்றான் பெண்ணை தவறாக நினைக்கிறார்களோ அவர்களுக்கு கன்னி dosham வரும், கன்னி சாபம் வரும். உன் வாழ்க்கை தான் உன்னுடைய ஜாதகம்.
ம்.
அப்ப இந்த தோஷங்கள் வருவதற்கு யார் காரணமா இருக்காங்க?
அவங்களே தான்
நாமே தான் காரணமா இருக்கும். அப்ப நாமே காரணமா இருக்கும் போதும் இதை தீர்ப்பதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத ஒவ்வொன்று. இப்ப அந்த அந்த ஜாதகம் எங்கே வந்து நிக்குது? இப்ப ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல செவ்வாய் வந்து நின்னா அது செவ்வாய் dosham. லக்னத்துல ராகுவும் ஏழாம் வீட்டுல கேதுவும், இல்ல லக்னத்துல கேதுவும் ஏழாம் வீட்டுல அந்த பரிவர்த்தனை மாறி நின்னா அது ராகு dosham. ஒன்பதாம் வீட்டுல ராகு கேது இருந்தா அது பித்ரு dosham. ஆஹ் ஏழாம் வீட்டுல சனி பகவான் இருந்தா மாங்கல்ய. இப்படி நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள், இந்த மாதிரியான தோஷ பரிவர்த்தனைகள் நாம ஜோதிட ரீதியாக சொல்றோம். இதுக்கு என்ன பரிகாரம் பண்றது? எத்தனையோ பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம். கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, இந்த இப்படி நிறைய நம்ம எந்த ஜோதிடர்களையும் குறை சொல்லல, அவரவர்கள் அவரவர்களுடைய அறிவு நுட்பத்தை பொறுத்து இந்த பதில் சொல்றாங்க. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் ரொம்ப சிம்பிள், இதுவும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரே ஒரு எளிமையான மந்திரம் சொல்லுங்க, எல்லாமே சரியாயிடும்.
ஒரு மந்திரம்னால எந்த தோஷம்னாலும் நிவர்த்தி ஆயிடும்.
ஆமா, எல்லா தோஷமும் சரியாயிடும்.
ஓகே, என்ன மந்திரம்ங்கய்யா?
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா?
இல்ல, மக்கள் கண்டிப்பாக கேட்பாங்க.
கண்டிப்பா. இப்ப மந்திரம் சொல்றது சிறப்பா, அந்த மந்திரத்தினுடைய பொருள் தெரிஞ்சுக்கிறது சிறப்பா?
ரெண்டும் தானே முக்கியம்.
ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு விநாயகர் மந்திரம் சொல்றீங்க, அது என்ன சொல்றீங்க? ஓம் கணபதியே நமஹா. இல்ல முருகன் சொல்றீங்க, ஓம் சண்முக பதையே நமோ நமஹா. அப்போ ஏன் கடைசியில நமஹான்ற வார்த்தையை எல்லா தெய்வங்களுக்கும் ஓம் பெருமாளே நமஹா. அப்போ ஆரிஜின் என்ன, முடிவு என்னன்னா நமஹா, இதான் மந்திரம். இப்போ நமஹா நமஹா நமஹான்னு நூத்தி எட்டு சொல்ற dosham தீந்துருமா? அந்த நமகாக்கு என்ன பொருள்? நமகான்னா சமர்ப்பணம், ஒப்பு கொடுத்தல், இல்ல இறைவனை போற்றுதல். என்ன சொல்லி போற்றுறோம்? நா என்றால் நன்றிகள், மா என்றால் மன்னிப்பு, ஹா என்றால் அகண்ட பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச பெருவெளிக்கு நன்றிகளும் மன்னிப்பும் சொல்லி வந்தால் எல்லா தோஷமும் நீங்கிடும். அதுதான் ந ம ஹா.
ஓகே, சோ இந்த நமஹா அப்படிங்கிற ஒரு மந்திரம் நான் எத்தனை நாள் சொல்லணும், எந்த நேரம் சொல்லணுங்கிறது இருக்கா சார்?
இந்த கேள்வி இப்ப கேள்விப்படுறீங்க இல்லையா, இந்த வினாடியிலிருந்து அது உங்க ரத்தத்துல ஊற ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
இது ராத்திரி பத்து மணிக்கு பார்த்தாலும் பன்னெண்டு மணிக்கு பார்த்தாலும் இந்த சேனலை எப்ப பார்த்தாலும், ஏன்னா இது பிரபஞ்சம் உங்க காதுக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இது நான் கொண்டு வந்து கொடுக்கல, சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் மகான்களும் தேடி தேடி எப்படி நம்முடைய தேகத்துக்குள்ள இறைவன் இருக்கான்னு கண்டுபிடிச்சாங்களோ அந்த அதை தேடி தேடி இந்த மந்திரத்தினுடைய பொருள், நீங்க நமகான்ற மந்திரத்தை சொல்றதல்ல, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் நன்றி செலுத்தணும். இப்ப நமகா நமகான்னு சொன்னா சரியாகாது. நன்றிகளும் மன்னிப்பும் சொல்லும் போதும் உங்க கண்ணுல கண்ணீர் வரணும். மன்னிப்பு சொன்னா எப்படி இருக்கும்? அம்மா அப்பா தெரியாம தப்பு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்ற மன்னிப்பு. இந்த வள்ளல் பெருமான் அழகா சொல்றார், ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து.
ம்.
கண்ணீர் வந்து உடம்பு நனைஞ்சிருக்கா உங்களுக்கு?
கிடையாது.
ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே. இறைவனை என் தகப்பனாக, என்னுடைய மனைவியாக, என்னுடைய தாயாக, என்னுடைய சகோதர எல்லா உறவுகளாக என் உரிமை நாயகனாக எடுத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கும் போதும் நன்றி சொல்லும் போதும் கண்ணீர் வரணும். அந்த மன்னிப்பு கேட்டு பழகி வந்தால் நன்றி சொல்லும் வாழ்க்கை உங்களுக்கு வந்துடும். இந்த வாழ்க்கையே நன்றி உங்களுக்கு தேவையே இருக்காது. உங்களுக்கு தோஷமே இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கையில தேவையே இருக்காது. எல்லா விதமான மகிழ்ச்சிகளும் உங்களை தேடி வரும்ன்றது தான் சித்தர்களுடைய அற்புதமான ஃபார்முலா. இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம் சொல்லுங்கம்மா.
ஓகே சார், இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எந்த ஒரு பரிகாரமும் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, பரிகாரம் பண்றதுக்கே நீங்க மன்னிப்பு தானே கேட்கணும். நீங்க எந்த பரிகாரம் பண்ணாலும் இப்ப விளக்கு ஏத்தணும், கோயில்ல போய் தீபம் ஏத்தணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இல்ல யந்திரம் வாங்கணும், எல்லாமே பணம் தானே.
ம்.
அப்ப எந்த பரிகாரம் பண்ணாலும் நீங்க மன்னிப்பு, ஆனா மன்னிப்பு கேட்காம பரிகாரம் மட்டும் பண்றீங்க. மன்னிப்பு கேளுங்க, பரிகாரமே தேவையில்லை. கண்ணீர் சிந்த மன்னிப்பு கேளு, கேட்டு பாருங்க.
கண்ணீர் சிந்த நன்றி சொல்லி நன்றி சொல்லி அம்மா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஞானிகளுடைய ரகசியத்தை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லும் போது என்னுடைய உடம்பு நடுங்க வேணாமா? இது சித்தர்களுடைய ஞானம், இந்த இந்த ஆசனம் இறைவனுடைய ஆசனம் இல்லையா? இதன் மூலமாக ஒரு ஜீவன் இந்த ஞான பிரம்மாண்டத்தை தெரிந்து கொண்டால், அந்த அந்த அற்புதத்தை அறிந்து கொண்டால், ஒரு ஜீவன் அந்த பரிகாரத்திலிருந்து விடுபடுகின்ற போது நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் இந்த எல்லோருக்குமான பரிசு கிடைக்காதா?
கண்டிப்பா. சோ அதே மாதிரி இப்ப நம்ம புராணங்களும் இதிகாசங்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய வரலாறை தான் நம்ம புராணங்களா வந்து படிக்கிறோம்.
கண்டிப்பா
கடவுள் வந்து இப்படி வாழ்ந்தாரு, இந்த இடத்துல வாழ்ந்தாரு, அவருடைய வாழ்க்கை வந்து இப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஆனா நம்ம எல்லா புராணங்களையுமே நம்ம எடுத்து பார்க்கும்போது கடவுளுக்கே வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கு. அப்ப நம்ம இப்ப கடவுள்கிட்ட போய் என்னுடைய வாழ்க்கை சரியாகணும், என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும், நான் சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட அத்தனை கோரிக்கைகள் நம்ம வைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கடவுளுக்கே ஒரு நிம்மதியாகவும் மனநிறைவும் ஆஹ் கிடைக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவருக்கு நமக்கு அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துருவாரா?
அருமையான கேள்வி. உண்மையிலே நம்ம புராண இதிகாசங்களை நாம சரியா படிக்கலன்னு தான் அர்த்தம். இப்ப ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, இன்னும் நிறைய இதிகாசங்கள் இருக்கு. இன்னும் ராமாயணம் மகாபாரதம் வந்து பிரதான இதிகாசங்கள். இதை தவிர்த்து குண்டலகேசி, மணிமேகலை, தமிழ்ல வந்து ஏகப்பட்ட திருக்குறள் உள்பட ஏகப்பட்ட அறநூல்கள் இருக்கு. இப்ப ராமாயணம் என்ன சொல்லுது? ரொம்ப சிம்பிளான விஷயம். ராமாயணம் என்ன சொல்லுது? ராமாயணத்தை நீங்க ஃபுல்லா ஒரு ஐநூறு பக்கம் இருக்கு, ஃபுல்லா படிக்க வேணாம். ஆனா ராமாயணம் சொல்றபடி நடந்தா நீங்க ராமரை வணங்கவே தேவையில்லை, ராமருக்கு வழியா எல்லா நன்மையும் உங்களுக்கு வந்துடும்.
ம்.
அப்படி இருக்கீங்களான்னு பாருங்க. ராமாயணம் என்ன சொல்லுது? ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல்.
ம்.
இதுக்கு அர்த்தம் புரியுதுங்களா? ஒரு வாக்கு, நீங்க சொன்ன வாக்கு காப்பாத்துறபடி வாழ்றீங்களா? இல்ல ஒரு இல் ஒரே மனைவியோட ஒரே கணவனோட வாழ்றீங்களா? அப்புறம் எதுக்கு ராமாயணம் படிக்கணும்? அப்ப ராமாயணம் சொல்ல வந்ததை நான் செய்ய மாட்டேன், ஆனா ராமரை வழிபட்டா எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்?
கண்டிப்பாக.
அப்போ இதிகாச புராணங்கள், இப்ப மகாபாரதம் என்ன சொல்லுது? நேர் வாக்கு சுத்தம், நேரம், டைம் டைமென்ஷன், கால ஒழுக்கம், செயல் ஒழுக்கம், இயக்க ஒழுக்கத்தை அந்த மகாபாரதம் சொல்லித்தருது. அப்போ இந்த டயத்துக்கு நீங்க ஒரு ஆபீஸ் போறீங்க, உங்க டயத்தை நீங்க மெயின்டைன் பண்ணணும். அப்ப மேலதிகாரி கோவிச்சுக்கிறாங்க அப்படின்னா நீங்க டைமுக்கு சரியா வரலன்னு தானே அர்த்தம். அப்ப கிருஷ்ணர் எப்படி உங்களுக்கு உதவி செய்வார்? அப்போ அந் எந்தெந்த இதிகாசங்கள் அவங்க எதுவுமே தப்பு சொல்லு, நல்லா புரிஞ்சுக்கங்க, அதுல எதுவுமே தப்பு இல்லை. ஆனா பிரச்சனை என்னன்னா அதுல இருக்கக்கூடிய சரி நமக்கு புரியல. அந்த ராமராகட்டும் கிருஷ்ணர், நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய பகுத்தறிவை கொண்டு, நாத்திக அறிவை கொண்டு, பத்தியா கிருஷ்ணருக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்குது,
ம்.
கிருஷ்ணர் என்ன அஞ்சு வயசுலயே. சோ இந்த மாதிரி தவற உன்னுடைய அறிவு அவ்வளவுதான் வேலை செய்யுது.
ம்.
ஆனால் அவர் என்ன சொல்லித்தரார்? கால ஒழுக்கம். அமாவாசையை கூட பௌர்ணமியா என்னால மாற்ற முடியும். கால ஒழுக்கம், டைம் டைமென்ஷன், டைம் டிராவல்னு இன்னைக்கு இது சொல்றாங்க.
ம்.
ஸோ விஞ்ஞானமும் மெய்ஞானமும் அந்த இதிகாச புராணங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கை. நீ வந்து ராமாயணத்துல நீ என்ன கேரக்டரா இருக்க? ராவணனா இருக்கியா, ராமனா இருக்கியா, பரதனா இருக்கியா, சத்ருகுணனா இருக்கியா, நீ என்னவா இருக்க? மகாபாரதத்துல நீ என்னவா இருக்க?
ம்.
கிருஷ்ணனா இருக்கியா, அர்ஜுனனா இருக்கியா, நகுல சகா, நீ என்னவா இருக்க? நீ என்னவா இருக்கியோ அது உன் வாழ்க்கை.
ம்.
இப்போ நான் எதுவுமே இல்லை, ஆனா ராமாயணம் எனக்கு உதவி செய்யணும், ராமாயணம் எனக்கு புரியணும், மகாபாரதம் எனக்கு புரியணும்னா எப்படி புரியும்?
புரியாது.
புரிந்தாலும் அது உனக்கு செயல்பாட்டுக்கு வராது.
ம்.
ஏன் செயல்பாட்டுக்கு வராது அப்படின்னா, அந்த புரிதல் தன்மை உனக்குள்ள அறிவுக்குள்ள வந்து அது அறிவு உணர்வு மயமாகி நீ கிருஷ்ண அனுபூதியை பெறணும்.
ம்.
இப்ப பகவத்கீதை இருக்கு, எத்தனை முறை படிப்பீங்க? ஒரு முறையாவது பகவான் சொன்ன ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சுதா? எத்தனை பகவத்கீதை வகுப்புகள் இது உண்டாகி ஒரு பத்தாயிரம் வருஷம் ஆச்சு, இருபதாயிரம், ஏன் ஒரு யுகம் அது திரேதா.
ம்.
இப்ப அந்த யுக கணக்கு பார்த்தா எத்தனையோ யுகங்கள் ஆயிருக்கு, எத்தனையோ கோடி வருடங்கள் ஆயிருக்கு.
கண்டிப்பா.
ஏன் பகவத்கீதை யாருக்கும் புரியல? ஏன்னா யாரும் அர்ஜுனனா இல்லை.
கண்டிப்பா.
அப்போ அர்ஜுனன் மீன்ஸ் what is அந்த கேரக்டரா நம்ம இல்லை. அந்த கேரக்டரா வருகின்ற போது உங்களுக்கு மகாபாரதம் புரியும். அப்போ மகாபாரதம் புரிஞ்சா பகவத்கீதை புரியும். பகவத்கீதை புரிவதற்கு அரை வினாடி போதும். அந்த நாள் அற்ப வாழ்வை அரை நொடிக்குள்ளே மாற்றி வெந்ததை உண்டு பின் வேகின்ற உடலுக்கு வேதனை செய்த விதமே. நம்ம தேவையை நோக்கியும் எதிர்பார்ப்பை நோக்கியும் போயிட்டு இருக்கோம். கோவிலுக்கு போறீங்கன்னா கோவில்ல போனா ஒரு பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் கோவில்ல உட்காந்துட்டு போங்கப்பா. எதுக்கு உட்கார சொல்றாங்க? உட்கார்ந்து கவனி, என்ன இருக்கு, எத்தனை சிற்பங்கள், எத்தனை அற்புதங்கள், எத்தனை பிரம்மாண்டங்கள், நம்முடைய சிற்பக்கலை, ஞானக்கலை, அதுக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்க நம்ம எங்கப்பா பாக்குறோம்? கூட்டம், எங்க போனாலும் கூட்டம். அமைதியா இருங்க, அமைதியா இறைவனை தேடுங்க. இறைவன் நமக்குள் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை போதிப்பதுதான் ஞானத்தினுடைய ரகசியம்.
இது.
அதுதான் சித்தர்களுடைய ரகசியம். புறத்தில் நீங்கள் எத்தனை தேடல் கொண்டாலும் அகத்திற்குள் வருகின்ற போதுதான் அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி ஐமாத்மா பிரம்மம் என்ற வேத மகா வாக்கியங்களைத்தான் இந்த அற்புதம். வேதத்தினுடைய சாரம்தான் இதிகாச புராணங்கள். வேதம் சொன்னதைத்தான் இதிகாசம் சொல்லியிருக்கிறது. இதிகாச புராணங்கள் சொன்னதைத்தான் உபனிஷத் சொல்லியிருக்கிறது. எல்லாமே அது பெருசு, இது சின்னது, இது அதை விட சின்னது.
ம்.
ஆனால் அந்த சாரம் எல்லாவற்றிலும் விட சின்னது. அதை அனுபவிப்பதற்காகத்தான் இத்தனை ஏற்பாடுகள்.
ஓகே, கண்டிப்பாக. சோ நீங்க சொன்ன மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அவ்வளோ மிஸ்டேக் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். சோ நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நம்ம எதுக்காக இந்த பிறவி வந்து எடுத்திருக்கோம், சோ நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. ஆனா எல்லாருமே இந்த ஒரு பிறவி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா சித்தர்களும் முனிவர்களும் ஆஹ் சொன்ன விஷயம் கடவுளை சென்று அடையணும், கடவுளே சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அவங்க செஞ்சு. ஆனா இப்ப இருக்கிற ஒரு சாதாரண மனிதரால யாராலையுமே கடவுளே கதி, அவரே என்னுடைய முடிவு அப்படிங்கறத யாராலையுமே செய்ய முடியல. அன்றாட வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளை நான் இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கேன், நான் எங்கிட்டுங்க கடவுளை கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கடவுளை அடையிறதுக்கு என்ன ஒரு எளிமையான வழி இருக்கு?
ஏற்கனவே சித்தர்கள் சொல்லிட்டாங்க, இதை நம்ம இந்த இந்த இன்டர்வியூலையும் பார்த்துட்டோம். ஒரே வழிதான், மன்னிப்பும் நன்றிகளும். எந்த ஒரு உயிர்த்துளி மன்னிப்பு கேட்கின்ற போது கண்ணீர் சிந்து, மன்னிப்புன்னா சாரிம்மா அது இல்லை மன்னிப்பு. தாயினுடைய கர்ப்பத்துல அம்மாவை எட்டி உதச்சிங்கல்ல, இயற்கை தான் அந்த வலி வந்தது இல்ல, என்னைக்காவது மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? அம்மா எத்தனை முறை நம்மளுடைய கழிவுகள் எடுத்து போட்டிருக்காங்க, அம்மா சாரிம்மா. அப்ப தெரியாது. அப்பாவை எத்தனை முறை திட்டியிருக்கோம், உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததுல இருந்து உங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்ததுல இருந்து, எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணுன்ற முடிவை நானும் நீங்களும் எடுக்கல, நமக்காக நம்முடைய தகப்பனார் எடுத்தாங்க. என்னைக்காவது நம்ம அப்பாவுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? என்னைக்காவது கணவன் மனைவிக்கு நன்றி சொல்லியிருக்காங்களா? என்னைக்காவது மனைவி கணவனுக்கு நன்றி சொல்லியிருக்காங்களா? என்னைக்காவது சகோதரன் சகோதரிக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? என்னைக்காவது சகோதரி சகோதரன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? மன்னிப்பும் நன்றிகளும் கேட்டா, இது மன்னிப்பும் நன்றிகளும் இந்த பிறவி பயனுடைய திருச்சாவி. இந்த சாவி தான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இப்போ இப்ப சாவி கொடுத்தா பூட்டு வேணும்ல, அந்த பூட்டு தான் நம்முடைய தேகம். இந்த தேகத்துக்குள் நீங்கள் நுழைவதற்கு மன்னிப்பும் நன்றிகளும் என்ற சாவி, அதாவது நமகா என்ற மந்திரத்தினுடைய உட்பொருளை உணர்ந்து பயன்படுத்த தொடங்கினால் மன்னிப்பும் நன்றிகளும் கே இப்ப பாருங்க, மன்னிப்பு கேட்டா போர் வருமா? சண்டை வருமா? இப்போ ஒரு கணவன் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ இல்ல மனைவி கணவன் கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ கோர்ட் இருக்குமா?
இருக்காது.
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திருமணமாகி ஒரு மாசத்துல, ரெண்டு மாசத்துல, ஆறு மாசத்துல, ஏன் இருபத்தி ஐந்து வருடம் திருமணமாகி கோர்ட்டுக்கு போறீங்க? இருபத்தஞ்சு வருஷம் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து கோர்ட்டுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அப்போ இந்த சித்தாந்தத்தினுடைய ஞானிகளுடைய வழி பயணப்பட தெரியல. அப்போ ஞானிகளை எவன் ஒருவன் தொட்டானோ அவன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் எந்த துயரமும் எந்த ஏக்கமும் எந்த தேவையும் அற்று போய் ஞானிகள் சொன்ன ரகசியம் புரிய ஆரம்பிக்கும். அந்த ரகசியத்தின் வழி அவன் தனக்குள் இறைவனை அனுபவிக்க ஆரம்பிப்பான். தனக்குள் இறைவனை அனுபவிப்பதற்கான சூத்திரம் ஒரு அற்புதமான சாவிதான் இந்த மன்னிப்பும் நன்றிகளும் என்ற நமகா. இந்த மந்திரம் நமக்குள் ஊற ஆரம்பித்து உயிர்ப்பிக்க ஆரம்பித்து விட்டால் இறைவனை தேடி நீங்கள் போக வேண்டிய அவசியம் அல்ல. அவன் உங்களை தேடி உங்கள் ஆத்மாவிற்குள் வந்து அமர்வான். அப்போ உங்க வாழ்க்கையில பிரச்சனை வருமா? கல்யாணம் பண்ணணும்னு ஒரு தேவை வருமா? இல்ல குழந்தை பிறக்கணுமா? இல்ல காசு வேணுமா? வீடு வேணுமா? பணம் வே உங்களுடைய அத்தனை சர்வ சகல தேவைகளும் பூரண சரணாகதியில் உங்களை நீங்களே உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு வல்லமை ஏற்படும். நீங்கள் கரம் காட்டினால் இந்த உலகத்தில் ஆயிரம் நல்ல காரியங்கள் நடக்கும். உங்களையே உங்களை குருவாக மாற்றுவதல்ல ஞானிகளுடைய வேலை. இன்றைக்கு ஏகப்பட்ட குரு, இன்றைக்கு மனிதர்கள் கூட்டத்தை விட குருமார்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறது. எல்லா குருக்களையுமே இவன் அவன் காலில் போய் விழுந்து குருவையே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். தன்னைத்தானே கடவுள் என்று அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லிக் கொடுத்த ஞானிகளை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார். எந்த குருமார்களும் கடவுள் அல்ல, வழிகாட்டிகள் மட்டும்தான். ஏனால் நமக்குள் இருப்பதை உணர்த்தி நம்மை மேலேற்றி நம்மை இறைவனாக்குவதுதான் குருவினுடைய வேலையாக இருக்க வேண்டுமே தவிர, நானே கடவுள், நான் தருவது மட்டுமே தீட்சை, இதை வேறு ஒருவருக்கு சொன்னால் உனக்கு ரௌரவ நரகம் வந்து சேரும், என்னுடைய காலை கழுவி பாலை குடித்தாலே உனக்கு மோட்சம் முக்தி என்று சொல்பவன் யாருமே குருவல்ல. ஒரு சித்தர், நாம் இந்த பேட்டி ஆரம்பிக்கும் போது ஒரு சித்தருடைய வேலை என்ன, ஒரு சித்தர் என்றால் யார் என்றால், இந்த உடம்புக்குள்ள ஏகப்பட்ட பொருள்கள் இருக்கு, நவத்வாரங்கள் இருக்கு, எழு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு, கை கால்கள் இருக்கு, அவயங்கள் இருக்கு. ஆனா கண்ணுக்கு தெரியாத நான்கு அந்த கரணங்கள் இருக்கு. அதுக்கு பேரு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த நான்கு பொருள்களையும் நான்கு அந்த கரணங்களையும் ஏக பொருளாக மாற்றியவர்கள் தான் சித்தர்கள். அவர்களுக்கு நான்கும் ஒன்றாக தெரியும். அப்ப நான்கு ஒன்றாச்சுன்னா வேதங்கள் ஒன்றாகும், யுகங்கள் ஒன்றாகும், காலங்கள் ஒன்றாகும், இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், எல்லா காலமும் ஏக காலமாகும். அந்த நிகழ்காலத்தில் இறைவன் நம்மோடு இருக்கின்ற இறைவனை நோக்கிய பயன், அப்போதுதான் பிறவி பயன் என்ற ஜென்ம லாபமே உனக்கு தொடங்கும். ஏற்பட்ட அனுபவத்தை சொன்ன சித்தர்களை வணங்கி இந்த அருமையான வாய்ப்பு தந்த உங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிப்பையும் சமர்ப்பித்து மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாக சார், ரொம்ப அருமையான ஆஹ் விஷயங்கள் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. ஆஹ் எங்க ஒரு அன்றாட வாழ்க்கையில நாங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ நடைமுறையில இருக்கக்கூடிய வாழ்க்கைகள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஆன்மீகத்துல பாக்குறோம் அப்படிங்கிற விஷயம் நிறைய மக்கள் மறந்துட்டாங்க.
ஆமா,
சோ அதற்கு ஒரு முழு விவரமாக தெளிவான பதில்கள் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.